கிறிஸ்துவுக்குள் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, வெளிப்படுத்தின விசேஷம் பரலோகத்தின் சில காட்சிகள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை, பூமியின் ராஜ்யங்களுடைய வரலாற்றினுடைய முடிவுகள், இவைகளை வெளிப்படுத்துவது தான் வெளிப்படுத்தின விசேஷம். இதனுடைய ஆசிரியர் அப்போஸ்தலனாகிய யோவான் பத்முத்துவில் சிறை கைதியாக இருக்கும் பொழுது கிரேக்க மொழியிலே எழுதப்பட்டது. பெரும்பாலும் அடையாள மொழிகளிலே எழுதப்பட்ட இந்த புத்தகம் மதிப்பிற்குரிய டாக்டர் Rev.Dr.Paulraj Athisayamani அவர்கள் மூலமாக நமக்கு கிராஸ்டிவின் மக்களுக்கு இது போதிக்கப்படுகிறது. தெய்வ மனிதர், தேவனால் பரிசுத்த ஆவியானவரால் வல்லமையாய் பயன்படுத்தப்படுகிற இவர்கள் கருக்கலான சத்தியங்களையும் ஆழமான உண்மைகளையும் மறைவான மறைப்பொருட்களையும் வெளிப்படுத்தி நமக்கு சொல்லி புரியக்கூடிய நல்ல தெய்வ மனிதர். தொடர்ந்து பாருங்கள். கர்த்தர் அன்பு பால்ராஜ் ஐ அவர்களை வல்லமையாய் பயன்படுத்தி வருகிறார். இந்த வெளிப்படுத்தின விசேஷம் உங்களுக்கு மிகுந்த பிரயோஜனமாய் இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆண்டவருடைய பிரசன்னத்தில் மீண்டுமாக உங்களை காணும் பொழுது அக மகிழ்கிறேன். இந்நாளிலும் உங்கள் மத்தியில் வந்து உறவு கொள்ளவும் ஆண்டவருடைய வசனத்தை பகிர்ந்து கொள்ளவும் தருணம் கொடுத்த ஆண்டவரை துதிப்பதோடு எனக்கு வாய்ப்பளித்த உங்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வெளிப்படுத்தின விசேஷத்திலிருந்து இந்நாட்களிலே செய்திகளை படித்து தியானித்து வருகிறோம். கடந்த நாட்களிலே நாம் சந்தித்த பொழுது சில ஆராதனைகளை குறித்து நாம் பார்த்தோம். வெளிப்படுத்தின விசேஷம் ஒரு ஆராதனையின் நூல் என்று சொன்னால் அந்த கூற்று மிகையாகாது. ஒரு ஆராதனை புஸ்தகம், பலவிதமான ஆராதனைகள், பலவிதமான பாடல்கள் இடம்பெற்ற ஒரு நூல் வெளிப்படுத்தின விசேஷம் என்று சொன்னால் அந்த கூற்று மிகையாகாது. அந்நாட்களிலே பாடல்களுக்கு இஸ்ரவேல் மக்கள் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தார்கள். படையெடுத்து செல்வதற்கு முன்பு கூட பாடகர் குழுவை தங்களுடைய படைக்கு முன்பாக நிறுத்தி கொண்ட மன்னர்கள் உண்டு. பாடல்கள் ஒரு முக்கியமான இடத்தை இஸ்ரவேல் மக்களுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷத்திலே நாம் பார்க்கும் பொழுது இன்றைக்கு ஒரு பாடலை குறித்து நாம் பார்க்க போகிறோம். ஆராதனைகளை தொடர்ந்து வந்த பாடல் வெளிப்படுத்தின விசேஷம் 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்களை ராஜாக்களும் ஆசாரிகளும் ஆக்கினீர், நாங்கள் பூமியிலே அரசாளுவோம் என்று புதிய பாட்டை பாடினார்கள் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம்.
பூமியிலே அரசாளுவோம். யார்? ஆண்டவரால் மீட்கப்பட்டவர்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள், கர்த்தருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டவர்கள். அவர்கள் நாங்கள் பூமியிலே அரசாளுவோம் என்று சொல்லி புதிய ஒரு பாடலை பாடினதாக வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள் என்று சொல்லி வேதம் பல இடங்களிலே நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. 33ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்திலே, 40ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்திலே, 96ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்திலே, ஏசாயா 40:10 இப்படி பல இடங்களிலே புதுப்பாட்டை கடவுளுக்கு பாட வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இவர்களும் புதிய பாட்டையே பாடினார்கள். 10ஆம் வசனம் மீண்டும் வெளிப்படுத்தின விசேஷம் 5:10, எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்களை ராஜாக்களும் ஆசாரிகளும் ஆக்கினீர், நாங்கள் பூமியிலே அரசாளுவோம் என்று புதிய பாட்டை பாடினார்கள். புதிய பாட்டு, புதிய புதிய பாடல்கள் இன்றைக்கு திருச்சபைகளில் வந்து கொண்டிருக்கின்றன. பல பாடல்கள் ரொம்ப சரியான முறையான திருமறை சார்ந்த பாடல்கள் அல்ல. சில பாடல்கள் நன்றாக இருக்கின்றன, திருமறை சார்ந்த பாடல்களாக இருக்கின்றன. சில பாடல்களிலே ராகம் நன்றாக இருக்கிறது, அதனுடைய அர்த்தமோ ஆபத்தாக இருக்கிறது. எனவே புதிய பாடல்களை தேர்ந்து கொள்ளும் பொழுது ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது கடமை. நானெல்லாம் ஒரு புதிய பாட்டை நான் பாடுகிறேன் என்றால், ஏதாவது பாட்டு புஸ்தகத்தில் ஒரு பாடலை நான் பாடப்போகிறேன் என்றால் அறிவிப்பு கொடுப்பார்களா, இத்தனை நம்பர் பாட்டை பாடுவோம் என்று சொல்லி முதலாவதாக அந்த பாடலை எடுத்து வாசித்து விடுவேன். அதில் உள்ள எல்லா கவிகளும் திருமறை சார்ந்ததாக இருக்கிறதா, வேத அடிப்படையில் இருக்கிறதா என்று பார்த்துவிட்டுத்தான் எனக்கு திருப்தியானால் மட்டுமே அந்த பாட்டை பாடுவேன். என்னதான் புதிய பாடல்களாக இருந்தாலும் கொஞ்ச நாட்களில் அது பழசாகி விடுமே. எத்தனை புதிய பாடல்களை நாம் பாடியிருக்கோம் அந்த காலத்திலே, ஆலயத்திலே, பின்ன பொதுக்கூட்டங்களிலே, சுவிசேஷ கூட்டங்களிலே எத்தனையோ பாடல்கள் பாடியிருக்கிறோம். புதிதாக நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இப்பொழுது எல்லாமே பழசா போச்சே. புதிய பாடல்களும் போக போக காலப்போக்கிலே பழையதாக மாறிவிடுகின்றன என்று சொல்லி நாம் அறிந்து கொள்கிறோம். ஆனாலும் வேதம் திரும்ப திரும்ப சொல்லுகிறது, கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? புதிய புதிய அனுபவங்களை பரிசுத்தாவியானவர் நமக்கு தரும் பொழுது நம்முடைய இருதயங்களிலே பாடல்கள் கிளர்ந்தெழுகின்றன. அவற்றை பாடும் பொழுது புதிய பாடல்களாக அவைகள் மாறிவிடுகின்றன. பாடலை பாடக்கூடிய ஆளை பொறுத்தது புதிய இருதயம், புதிய ஆவி எல்லாமே வாழ்க்கையிலே சிருஷ்டிக்கப்படும் பொழுது புதிய பாடல்கள் உதயமாகின்றன இருதயத்திலே. அவற்றை பாட பாட கேட்கிறவர்களுக்கு புதிய பாடல்களாக தோன்றுகின்றன. ஆனாலும் அந்த புதிய பாடல்களின் தன்மையை, புதுத்தன்மையை இறுதி வரை பேணி காக்க வேண்டும் என்றால் நம்முடைய அனுபவங்களும் பழசாக போய்விடக்கூடாது. நம்முடைய அனுபவங்களும் எப்பொழுதும் புதிதாக, புத்துணர்ச்சி ஊட்டுவதாக, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பொழுது பாடல்கள் புதிய வடிவம் பெறுகின்றன என்பதையும் நாம் தெளிவாக அறிந்து கொள்ளலாம். நம்முடைய வார்த்தைகள் மட்டுமல்ல, நம்முடைய வழிகளும் புதிதாக இருக்கும் பொழுது நாம் பாடும் பாடல்கள் புதிதாகவே நமக்கு தென்படும். மற்றவர்களுக்கும் அதே போல புதிய பாடல் கேட்பது போல அவர்களுக்கும் ஒரு உணர்வு உண்டாகும். சரி, இப்பொழுது நாம் பார்க்க போகிற பாடல் பலவிதமான அம்சங்களை கொண்ட ஒரு பாடல் என்று சொல்லி வேதத்திலே படிக்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் 5ஆம் அதிகாரத்திலே ஒரு 5 விதமான கருத்துக்கள் அடங்கிய ஒரு பாடலை ரட்சிக்கப்பட்டவர்கள் பாடுகிறார்கள். ஆண்டவருடைய இரத்தத்தினாலே மீட்டுக் கொள்ளப்பட்டவர்கள் பாடுகிறார்கள். ராஜாக்களாக ஆசாரியர்களாக மாறினவர்கள் பாடுகிறார்கள். என்ன பாடல் அது என்று சொல்லி வேதத்திலே பார்க்கும் பொழுது 7ஆம் வசனம் முதல் வெளிப்படுத்தின விசேஷம் 5:7 முதலாக வாசிக்கும் பொழுது, அந்த ஆட்டுக்குட்டியானவர் வந்து சிங்காசனத்தின் மேல் உட்கார்ந்தவருடைய வலது கரத்தில் இருந்த புஸ்தகத்தை வாங்கினார். அந்த புஸ்தகத்தை அவர் வாங்கின போது அந்த 4 ஜீவன்களும் 24 மூப்பர்களும் தங்கள் தங்கள் சுரமண்டலங்களையும் பரிசுத்தவான்களுடைய ஜெபங்களாகிய தூபவர்க்கத்தால் நிறைந்த பொற்கலசங்களையும் பிடித்து கொண்டு ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாக வணக்கமாய் விழுந்து ஆராதனை செய்யும் பொழுது அவர்கள் பாடிய பாடல்கள். அவற்றிலே 5 அம்சங்களை பார்க்கிறோம். சுரமண்டலங்களை கையில் எடுத்துக்கொண்டார்களே அப்படின்னா பாடல் பாட பாட அவர்கள் அந்த சுரமண்டலங்களை வைத்து வாசிக்கப் போகிறார்கள் என்பது பொருளாகும். இருப்பது திருமண்டலம், கையிலே இருப்பது சுரமண்டலம், கண்களிலே தெரிவது பரமண்டலம். அப்பேற்பட்ட நோக்குடன் இந்த பாடலை அவர்கள் பாட முற்பட்டதாக வேதத்திலிருந்து நாம் விளங்கிக் கொள்ளலாம். முதலாவதாக இந்த பாடல் ஒரு ஆராதனையின் பாடல், வர்ஷிப் சாங், ஆராதனையின் பாடல். எப்படி தெரியும்? 8ஆம் 9ஆம் வசனங்களை மீண்டும் பார்க்கும் பொழுது, அந்த புஸ்தகத்தை அவர் வாங்கின போது அந்த 4 ஜீவன்களும் 24 மூப்பர்களும் தங்கள் தங்கள் சுரமண்டலங்களையும் பரிசுத்தவான்களுடைய ஜபங்களாகிய தூபவர்க்கத்தால் நிறைந்த பொற்கலசங்களையும் பிடித்துக்கொண்டு ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாக வணக்கமாய் விழுந்து என்று வாசிக்கிறோம். விழுந்து என்றாலே அவர்கள் ஆராதிக்கிறார்கள் என்பது பொருளாகும். விழுந்து தேவரீர் புஸ்தகத்தை வாங்கவும் அதில் முத்திரைகளை உடைக்கவும் பாத்திரராய் இருக்கிறீர். ஏனெனில் நீர் அடிக்கப்பட்டு சிலுவையிலே நீர் அடிக்கப்பட்டு சகல கோத்திரங்களிலும் பாஷைக்காரரிலும் ஜனங்களிலும் ஜாதிகளிலும் இருந்து எங்களை தேவனுக்கென்று உம்முடைய இரத்தத்தினாலே மீட்டு கொண்டு என்று தொடர்ந்து பாடுவதாக நாம் பார்க்கிறோம். இது ஆராதனையின் பாடல். எல்லோரும் எழும்பி நின்று வணக்கமாய் ஆண்டவருடைய காலிலே விழுந்து அவர்கள் பாடுகிறார்கள். ஆராதனையின் பாடல். ஆராதனைகளுக்கெல்லாம் ஒழுங்காக போகிறீர்களா? அங்கே பாடல்கள் அனௌன்ஸ் பண்ணும் பொழுது, பாடல் குறிப்பை அவர்கள் சொல்லும் பொழுது அந்த பாடலை நீங்கள் இணைந்து பாடுகிறீர்களா? ஐயா எனக்கு சரியான குரல் இல்லை ஐயா, நான் பாடினால் தவளை கத்துவது போல இருக்கும் ஐயா. அது உங்களுக்கு இருக்கும், ஒருவேளை பக்கத்தில் இருக்கிறவர்களுக்கு இருக்கும். ஆண்டவருக்கு அப்படி இருக்காது. ஆண்டவருக்கு இனிமையாக இருக்கும். ஏன்? உங்கள் குரலை படைத்தது தெய்வம். அவருக்காக நீங்கள் பாடுகிறீர்கள், அவரையே நீங்கள் பாடுகிறீர்கள். ஆராதனையின் பாடல்கள் அவசியம்.
ஆராதனை ஒழுங்கை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு அம்சம் பாடல்கள். ஆராதனைகளிலே பாடல்கள் சொல்லப்படும் பொழுது நீங்கள் பாடுங்கள். முதலிலே மனதிலே பாடுங்கள், பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக உதடுகளை அசைத்து நீங்கள் பாடுங்கள். திரும்ப உற்சாகத்தோடு நீங்கள் பாடுங்கள். நீங்கள் பாடக்கூடிய உற்சாகம், உங்களுடைய உள்ளத்திலே உள்ள ஒப்பு கொடுத்தல், இதை பார்க்கும் பொழுது மற்றவர்களை பக்கத்தில் இருக்கிறவர்கள், பாடுகிறவர்கள் அவர்களை அயர்ந்து போவார்கள், அசந்து போவார்கள். அவர்களே வியப்படையக்கூடிய அளவிலே உங்களுடைய அர்ப்பணமான வாழ்க்கை, ஒப்பு கொடுத்தலின் வாழ்க்கை உங்கள் பாடல் வழியாக வெளியாகும். ஆண்டவர் உங்களுடைய பாடலை ஆசீர்வதிப்பார். ஏனென்றால் நீங்கள் பாடுவது ஆலயத்தை அல்ல, அங்கத்தினர்களை அல்ல, ஆயரை அல்ல, ஆண்டவரை. எனவே ஆராதனை பாடல் முக்கியமானது. சரி, தொடர்ந்து இன்னொரு கேள்வி, ஆராதனைகளுக்கு செல்லுகிறீர்களா? 2 பேராவது 3 பேராவது என் நாமத்தினால் எங்கே கூடியிருக்கிறீர்களோ அவர்கள் நடுவிலே நான் வாசமாயிருக்கிறேன் என்று வாக்கருளினாரே ஆண்டவர். இந்த ஆண்டவரை அவருடைய ஆலயத்திலே, அவருடைய வீட்டிலே பார்க்க நீங்கள் செல்லுகிறீர்களா? ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. சபை கூடி வருதலை சிலர் விட்டுவிடுகிறது போல நாம் விட்டுவிடக்கூடாது என்று சொல்லி வேதம் நமக்கு கற்பிக்கிறது. ஆண்டவரை ஆலயத்திற்கு சென்றாரே, தேவாலயம் சென்றாரே, ஜபாலயம் சென்றாரே. ஆண்டவரே ஆலயத்திற்கு சென்றிருக்கும் பொழுது நாம் செல்ல வேண்டுமே. ஆண்டவர் மட்டுமல்ல, அப்போஸ்தலர்களும் சென்றார்களே, அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரத்திலே. எனவே அவர்களே ஆலயத்திற்கு செல்லும் பொழுது, இருப்பினும் ஆண்டவருடைய நாட்களிலே யூதர்களுடைய ஆலயம் தான் இருந்தது. கிறிஸ்தவ ஆலயங்கள் இன்னும் தோற்றுவிக்கப்படவில்லை, வருங்காலத்திலே தோற்றுவிக்கப்பட இருக்கிறது. அப்படி இருந்தும் ஆண்டவருடைய சீஷர்கள் ஆலயத்திற்கு போனார்கள் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். எனவே ஆலயம் தொழுவதை நீங்கள் விட்டுவிட வேண்டாம். ஆண்டவருடைய பிரசன்னம் அங்கே உண்டு. ஆராதனை மிகவும் முக்கியம். ஐயா பிரசங்கம் ரொம்ப போரையா இருக்கலாம், எல்லாமலும் இருக்கலாம். ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் ஒவ்வொரு விதமாக பேசக்கூடியவர். எப்படி போர்னு நீங்க சொல்ல முடியும்? தேவனுடைய வசனங்கள், ஆண்டவருடைய வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோமே. உங்களுடைய போதகர் எப்பேற்பட்ட போதகராக இருந்தாலும் வசனங்களை வாசிக்கும் பொழுது, வசனங்களை சொல்லும் பொழுது ஆவி வருமே, ஜீவன் வருமே. புத்துணர்ச்சி பெறக்கூடிய அளவிலே, புதிய உயிர் பெறக்கூடிய அளவிலே அந்த வசனங்கள் உங்களை சந்திக்குமே. லாசருவே வெளியே வா என்று இயேசுவானவர் சொன்ன பொழுது ஆவி சென்றதே, ஜீவன் சென்றதே, உயிரோடு வந்தானே. உயிருள்ள வாழ்க்கை, ஜீவனுள்ள வாழ்க்கை நாம் வாழ வேண்டும் என்றால் ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. கர்த்தரை ஆலயத்துக்கு சென்றிருக்கும் பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் நீங்கள் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும், செல்ல வேண்டும் என்று சொல்லும் பொழுது நிச்சயமாக ஆராதனைகளில் கலந்து கொள்ள வேண்டியது நம்முடைய கடமை என்று சொல்லி வேதம் நமக்கு தெளிவாக, மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது.
எபிரேயர் 10ஆம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆண்டவருடைய ஆராதனைக்கும் ஆண்டவருடைய வருகைக்கும் எவ்வளவு தொடர்பு என்பதை நாம் பார்க்க போகிறோம். எபிரேயர் 10:25 முதல், சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம். என்ன புத்தி? ஆலயத்துக்கு வாங்க, ஆராதனைக்கு வாங்க, கோயிலுக்கு வாங்க என்று சொல்லக்கூடிய அழைப்பு. புத்தி சொல்ல கடவோம். நாளானது சமீபித்து வருகிறதை எவ்வளவாய் பார்க்கிறீர்களோ. எந்த நாள் சமீபித்து வருகிறது? நம்முடைய வாழ்க்கையின் இறுதி நாள் அல்லது ஆண்டவருடைய வருகையின் நாள். நாளானது சமீபித்து வருகிறதை எவ்வளவாய் பார்க்கிறீர்களோ அவ்வளவாய் புத்தி சொல்ல வேண்டும். அடுத்த வசனம், சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பு நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவர்களாய் இருந்தால் பாவங்களின் நிமித்தம் செலுத்தத்தக்க வேறொரு பலி இனி இராமல் நியாய தீர்ப்பு. ஆராதனைக்கும் நியாய தீர்ப்புக்கும் ஆராதனைக்கு ஆண்டவருடைய வருகைக்கும் சம்பந்தம் உண்டு. நியாய தீர்ப்பு வரும் என்று பயத்தோடு எதிர்பார்க்குதலும் விரோதிகளை பட்சிக்கும் கோபாக்கினையுமே இருக்கும் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். நாளானது சமீபிக்கிறது. நம்முடைய வாழ்க்கையின் இறுதி நாள் அல்லது ஆண்டவருடைய வருகையின் நாள். இந்த நாள் சம்பவிப்பதற்கு முன்பே ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம். என்ன சொல்ல கடவோம்? ஆலயத்திற்கு போவோம், ஆராதனை செய்வோம், ஆண்டவரை பணிந்து கொள்வோம், அங்கே நமக்கு கொடுக்கப்படக்கூடிய சில அருட்பணிகளிலே பங்கு பெறுவோம், அனைவருக்காகவும் அங்கே இருந்து ஜெபிப்போம், பக்கத்தில் இருக்கிறவர்கள் அவர்கள் தோளிலே கைப்போட்டு அவர்களிடத்தில் ஆறுதலை பகிர்ந்து கொள்வோம். புதிதாக யாராவது வந்திருக்கிறார்களோ மற்ற மதத்து சகோதரர்கள் சகோதரிகள், அவர்களுக்கு ஆண்டவருடைய சுவிசேஷத்தை அறிவிப்போம். எத்தனை வழிகள். ஒன்று, உங்களுக்கு ஊழியம். ரெண்டு, உங்கள் மூலமாக ஊழியம். எங்கே? ஆராதனையிலே, ஆண்டவருடைய ஆலயத்திலே. விட்டு விடாதிருங்கள். மீண்டும் பழமொழி, ஆலயம் தொழுவது சாலமும் நன்று. முதலாவதாக இது ஆராதனை பாடல். இரண்டாவதாக இது அனைவருக்குமான பாடல். அனைவருக்குமான பாடல், கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமல்ல, மற்ற மதத்து சகோதர சகோதரிகளுக்கும் அனைவருக்குமான பாடல், சுவிசேஷ பாடல், நற்செய்தி பாடல் என்று சொல்லலாம். எப்படி? ஆறாம் வசனம் பாருங்கள். முதலாவதாக, அப்பொழுது இதோ அடிக்கப்பட்ட வண்ணமாயிருக்கிற ஒரு ஆட்டுக்குட்டி சிங்காசனத்திற்கும் நான்கு ஜீவன்களுக்கும் மூப்பர்களுக்கும் மத்தியிலே நிற்க கண்டேன். அது 7 கொம்புகளையும் 7 கண்களையும் உடையதாக இருந்தது. அந்த கண்கள் பூமி எங்கும் அனுப்பப்படுகிற தேவனுடைய 7 ஆவிகளையாம். பூமி எங்கும் அனைத்து மக்களையும் பார்க்கக்கூடிய ஆவியானவர், அனைத்து மக்கள் மேலும் கரிசனை கொள்ளக்கூடிய ஆவியானவர், அனைத்து மக்களுக்கும் சுவிசேஷம் தேவை என்று சொல்லி வழி வகுக்கக்கூடிய ஆவியானவர். தொடர்ந்து 9ஆம் வசனம், தேவரீர் புஸ்தகத்தை வாங்கவும் அதன் முத்திரைகளை உடைக்கவும் பாத்திரராய் இருக்கிறீர், ஏனெனில் நீர் அடிக்கப்பட்டு சகல கோத்திரங்களிலும், கிறிஸ்தவ கோத்திரங்கள் மட்டுமல்ல, இஸ்ரவேலின் கோத்திரங்கள் மட்டுமல்ல, சகல கோத்திரங்களிலும் பாஷைக்காரரிலும் ஜனங்களிலும் ஜாதிகளிலும் இருந்து எங்களை தேவனுக்கென்று உம்முடைய இரத்தத்தினாலே மீட்டுக்கொண்டு எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்களை ராஜாக்களும் ஆசாரிகளும் ஆக்கினீர், நாங்கள் பூமியிலே அரசாளுவோம் என்று புதிய பாட்டை பாடினார்கள். எல்லாருக்கும் பொதுவான பாட்டு, நற்செய்தியின் பாடல், சுவிசேஷத்தின் பாடல், ஆண்டவருடைய இரத்தத்தினாலே நாம் மீட்டுக்கொள்ளப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தக்கூடிய பாடல், ஆண்டவருடைய இரத்தத்தின் ரட்சிப்பை குறித்து மற்றவர்களுக்கு அறிவிக்கக்கூடிய பாடல், நற்செய்தி பாடல், அனைவருக்குமான பாடல். ஆமா, நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்களா அப்படின்னா மற்றவர்களுக்கு நீங்கள் பெற்ற ரட்சிப்பை வழங்குகிறீர்களா? ரட்சிப்பின் செய்தியை சொல்லுகிறீர்களா? யாம் பெற்ற இன்பம் பெருகையும் வையகம் என்று சொல்கிறீர்களே, நீங்கள் பெற்ற இன்பம் ரட்சிப்பு மற்றவர்களுக்கு நீங்கள் சொல்லுகிறீர்களா? சொல்லவில்லை என்றால் நாளடைவிலே நீங்கள் சோர்ந்து போவீர்களே. நீங்கள் பெற்ற ரட்சிப்பை இழப்பதற்கு கூட நீங்கள் தகுதி உள்ளவர்களாக மாறிவிடுவீர்களே. உள்மூச்சு எடுக்கீங்களா? இன்ஹேலிங், உள்மூச்சு, பிராணவாயு, ஆக்சிஜன் உள்ளே இழுக்கிறீர்கள். என்ன செய்யணும்? அதை வெளியே விடணும். அதை வெளியே விடணும். உள்மூச்சு எடுக்கிறவர்கள் வெளிமூச்சு விட வேண்டும். எவ்வளவு நேரம் அடக்கி வைப்பீர்கள் எடுத்த மூச்சை? அதிகபட்சம் 2 நிமிஷம். அதை உள்மூச்சை வெளிமூச்சாக விட்டே ஆக வேண்டும். ஒன்று உள்மூச்சு, அடுத்தது வெளிமூச்சு, ரெண்டும் சீராக இல்லை என்றால் ஆள் செத்து போவார், உயிர் போய்விடும். உள்மூச்சுனா என்னது? இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொள்வது. வெளிமூச்சுனா என்னது? இயேசுவை இரட்சகராக எடுத்துரைப்பது. ஏற்றுக்கொள்வதும் எடுத்துரைப்பதும் நம்முடைய சாலச் சிறந்த கடமையாக அமைந்திருக்கிறது. எனவே அனைவருக்குமான இந்த பாடல் இரட்சணிய பாடல். இரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்யும் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்கிறானே, அந்த பாடலை இவர்கள் பாடினதாக வேதத்திலே வாசிக்கிறோம். 10 குஷ்டரோகிகள் இருந்தார்கள். 10 பேருக்கு ஆண்டவர் சுகம் கொடுத்தார். 9 பேரை காணவில்லை. ஒருவன் மட்டும் திரும்பி வந்தான், நன்றியோடு வந்தான். அவன் ஒரு விரோதி என்று சொல்லலாம். ஏனென்றால் அவன் ஒரு சமாரியன், இஸ்ரவேலன் அல்ல. யூதர்கள் சமாரியருடனே சம்பந்தம் கலவாதவர்கள். ஆக ஒரு விரோதி நன்றியோடு திரும்பி வந்தான். ஆமா, மொத்தம் 10 பேர் ஆச்ச, மற்ற 9 பேர் எங்கே என்று ஆண்டவர் கேட்டார். அவர்களுக்கு தெரியவில்லை. 9 பேர் சரீர சுகம் ஆண்டவரிடத்தில் பெற்றார்கள், ஆனால் ரட்சிக்கப்படவில்லை. இந்த ஒரே ஒரு மனுஷனிடத்தில் மட்டும் ஆண்டவர் சொன்னார், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. அவனுக்கு சரீர சுகமும் கிடைத்தது, ஆன்மீக சுகமும் கிடைத்தது, ரட்சிப்பும் கிடைத்தது. மற்றவர்களுக்கு சரீர சுகம் மட்டும் கிடைத்தது, ஆத்தும சுகம் கிடைக்கவில்லை. என்ன பிரயோஜனம் அப்படின்னா, ஆத்தும ரட்சிக்கப்படவில்லை என்றால் நரகம் தானே, வேற இடமே இல்லையே.
எனவே இந்த இரட்சணியத்தின் செய்தியை நம்முடைய வாழ்க்கையிலே பெறுவது மட்டுமல்ல, ரட்சிப்பை நம்முடைய சொந்த அனுபவமாக ஆக்கிக் கொள்வது மட்டுமல்ல, அதை குறித்து மற்றவர்களுக்கும் எடுத்துரைக்க நமக்கு விளக்கம் கொடுப்பது இந்த பாடலாகும். முதலாவதாக இது ஆராதனையின் பாடல். இரண்டாவதாக இது அனைவருக்குமான பாடல். மூன்றாவதாக இது அருட்பணியின் பாடல். அருட்பணியின் பாடல். அருட்பணினா ஊழியம், ஊழியத்தின் பாடல். அனைவருக்குமாக பாடப்பட்ட அருட்பணி செய்வதற்கு போந்த தகுந்த பாடலாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. மீண்டும் வாசித்த அதே வசனங்கள் 10 முதல், எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்களை ராஜாக்களும் ஆசாரிகளும் ஆக்கினீர், நாங்கள் பூமியிலே அரசாளுவோம் என்ற புதிய பாட்டை பாடினார்கள். பின்னர் நான் பார்த்தபோது சிங்காசனத்தையும் ஜீவன்களையும் மூப்பர்களையும் சூழ்ந்திருந்த அநேக ஜனங்களுடைய சத்தத்தை கேட்டேன். அவர்கள் இலக்கம் 10,000 10,000ஆகவும் 1000 ஆயிரமாக இருந்தது. அநேகருக்கான பாடல். அவர்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது ஆயிரக்கணக்கான மக்கள் ஆண்டவரிடத்தில் திரும்பி வர காரணியாக இந்த பாடல் அமைந்தது. அருட்பணியின் பாடல். அநேகர் பாவங்களிலிருந்து மனம் திரும்பி ஆண்டவரை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு வாழத்தக்கதான காரியத்தை விளக்கிச் சொல்லக்கூடிய பாடல் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். யோவான் 3:16 உங்களுக்கு தெரியுமே. தேவன் இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இவ்வளவாய் திருச்சபையில் அன்பு கூர்ந்தார் அல்ல, இவ்வளவாய் இஸ்ரவேலில் அன்பு கூர்ந்தார் அல்ல, இவ்வளவாய் கிறிஸ்தவர்களை நேசித்தார் என்பதல்ல, இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். எப்படி? தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். எப்படி அன்பு கூர்ந்தார்? தம்முடைய ஒரே பேரான குமாரனை தந்தருளி அன்பு கூர்ந்தார் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். யோவான் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே பார்க்கிறோம். மோட்சமும் நரகமும் கலந்த ஒரு வசனம் யோவான் 3:16 தெரியுமா? அவரை விசுவாசிக்கிறவர்கள் கெட்டு போக மாட்டார்கள், நித்திய ஜீவனை அடைவார்கள், பரலோகத்திற்கு போவார்கள். அவரை விசுவாசியாதவர்கள் கெட்டு போவார்கள், நித்திய ஆக்கினை அடைவார்கள், நரகத்துக்கு போவார்கள். எனவே அடுத்தவர்களுக்கு ஆண்டவரை பற்றி சொல்லி அறிக்கையிட்டு அவர்களை ஆத்தும ஆதாயம் பண்ண வேண்டியது நம்முடைய கடமை என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இது பரலோகத்தின் ஆணை, பரலோகத்தின் கட்டளை. யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான்? கர்த்தர் சொல்லுகிறார். ஆணை, கற்பனை, கட்டளை, பரலோகத்தின் ஆணை. இரண்டாவதாக இது பாதாளத்தின் அழுகை.
பாதாளத்தின் அழுகை, பாதாளத்தில் இருந்த அழுகையின் சத்தம் ஆபிரகாமுக்கு கேட்கிறது. தகப்பனாகிய ஆபிரகாமே, உம்முடைய மடியில் இருக்கக்கூடிய லாசருவை அனுப்பும், என்னுடைய சகோதரர்கள் மனம் திரும்பாமல் ஜீவித்துக் கொண்டிருக்கிறார்கள், இவன் உயிரோடு போய் அவர்களிடத்திலே சுவிசேஷத்தை சொன்னால் அவர்கள் மனம் திரும்பி ரட்சிக்கப்படுவார்கள் என்று சொல்லி பாதாளத்தில் இருந்த அழுகையின் குரல் இன்னும் கேட்டுக்கொண்டிருக்கிறது. எத்தனையோ நம்முடைய நண்பர்கள், உறவினர்கள் தேவனின்றி ஜீவனின்றி நரகத்தின் பாதையிலே விரைந்து கொண்டிருக்கும் பொழுது அவர்களை தடுத்து நிறுத்தக்கூடிய ஆயுதம் சுவிசேஷம். அருட்பணியின் பாடல் நமக்கு உண்டா? இருக்க வேண்டும். ஆத்தும பாரத்தோடு வாழ வேண்டியது நம்முடைய கடமை. முதலாவதாக ஆணை, இரண்டாவதாக அழுகை, மூன்றாவதாக அழைப்பு. பவுலுக்கு அழைப்பு வந்தது மக்கெதோனியாவிலிருந்து, பேதுருவுக்கு அழைப்பு வந்தது யோப்பாவிலிருந்து. ஐயா, நாங்கள் இயேசுவை காண விரும்புகிறோம். கிரேக்கர்களிடமிருந்து அழைப்பு வந்தது இயேசுவுக்கு, பிலிப்புவுக்கு. புறஜாதி மக்கள், ஆண்டவரை அறியாதவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில அர்த்தத்தை கண்டுகொள்ள, ஜீவனை பெற்றுக்கொள்ள அவர்கள் ஆவலோடு காத்திருக்கிறார்கள். எல்லாரும் இல்லை என்று சொல்லலாம், ஆனாலும் காத்திருக்கிறார்கள். இந்த உலக வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்வது எப்படி, இந்த உலகத்தை விட்டு கடந்து செல்லும் பொழுது எங்கே போவோம் என்ற கேள்வியோடு அநேகர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கேள்விக்கு பதிலாக, அந்த கேள்விக்கு அர்த்தம் கொடுக்கக்கூடிய அளவிலே நம்முடைய சுவிசேஷ செய்தி அடிகோலும் என்பதை மறந்து விடாமல் அவர்களுக்கு அர்ப்பணி செய்ய வேண்டியது நம்முடைய கடமை என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. முதலாவதாக ஆணை, இரண்டாவதாக அழுகை, மூன்றாவதாக அழைப்பு, நான்காவதாக அன்பு. கிறிஸ்துவின் அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறது என்று பவுல் சொல்லுகிறானே. ஆண்டவருடைய அன்பினாலே நிரம்ப பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறது. ரோமர் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். ஆண்டவருடைய அன்பு நம்முடைய இருதயத்தில் ஊற்றப்பட்டிருக்குமானால் இருக்க முடியாதே, ஒரு இடத்துல இருந்து கொண்டிருக்க முடியாதே. அழியும் ஆத்துமாக்களை நோக்கி நாம் புறப்பட்டு செல்வோமே. குக்கர், அதில் நீங்கள் ரைஸ் வைக்கிறீர்கள், அரிசியை போடுகிறீர்கள், சோறு பொங்குகிறீர்கள். ஒரு 2-3 விசில்கள் வரும் பொழுது அந்த விசில் அப்படி குதிக்கிறதே. எதற்கு குதிக்கிறது? கிறிஸ்துவின் அன்பு நெருக்கி ஏவுகிறது. ஆண்டவருடைய அன்பு நம்மை நெருக்கி ஏவும் என்றால் இருக்கக்கூடிய இடத்திலே இருந்து விட மாட்டோமே, ஆண்டவருக்காக புறப்பட்டு செல்வோமே. கிறிஸ்துவின் அன்பு நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை நெருக்கி ஏவத்தக்கதாக ஆண்டவருக்கு நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து வாழ வேண்டியது நம்முடைய கடமையாகும். இந்த பாடலின் அம்சம் என்ன? இந்த புதிய பாடலின் அம்சங்கள் யாவை? முதலாவதாக இது ஆராதனையின் பாடல். இரண்டாவதாக இது அனைவருக்குமான பாடல். மூன்றாவதாக இது அருட்பணியின் பாடல். நான்காவதாக இது அர்ப்பணத்தின் பாடல். இது அர்ப்பணத்தின் பாடல் என்று சொல்லிக்கூட நாம் வேதத்திலே நாம் பார்க்கிறோம். 12ஆம் வசனம் பாருங்கள். 12, அவர்களும் மகா சத்தமிட்டு அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர் வல்லமையையும் ஐஸ்வர்யத்தையும் ஞானத்தையும் பலத்தையும் கனத்தையும் மகிமையையும் ஸ்தோத்திரத்தையும் பெற்றுக்கொள்ள பாத்திரராய் இருக்கிறார் என்று சொன்னார்கள். அர்ப்பணம். ஆண்டவருக்கு தங்களுடைய வாழ்க்கை முழுவதையும் அர்ப்பணித்து பாடக்கூடிய ஒரு பாடல். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையையும் என்றென்றைக்கும் உடையவைகளே என்று ஆண்டவர் சொல்ல கற்றுக் கொடுத்தாரே, அந்த சொற்களின் சாரம் இவர்களுடைய வார்த்தையிலே காணப்படுவதாக நாம் பார்க்கிறோம். என்ன அர்ப்பணத்தின் பாடல். ஆண்டவருக்கு அர்ப்பணம் செய்து நம்முடைய ஆவி, உடல், பொருள் எல்லாவற்றையும் சமூலமாக கர்த்தருக்கு சமர்ப்பித்து பாடக்கூடிய ஒரு பாடல். தேவனுக்கு தேவை உங்கள் பணம் அல்ல, தேவனுக்கு தேவை உங்கள் அர்ப்பணம். அர்ப்பணம் இல்லாத மனுஷனுடைய பணம் அற்பமான பணம். அர்ப்பணம் இல்லாத மனுஷனுடைய பணம் அற்பத்தனமான பணம். பணத்தினால் ஒன்றுமில்லை, பணம் ஆண்டவருடைய தானே. பூமியும் அதன் நிறைவும் உலகமும் உங்கள் மணிப்பர்சும் கர்த்தருடையது. எதை கொடுப்பீர்கள் ஆண்டவருக்கு? உங்கள் இருதயத்தை தவிர. நீ உனக்கு சொந்தமல்லவே, நீங்களே உங்களுக்கு சொந்தமில்லையே. அப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய எல்லாவற்றையும் ஆண்டவருக்கு அர்ப்பணித்து அவருடைய சித்தத்தின் நடுவில் ஜீவிக்க ஆண்டவரிடமிருந்து கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். ஆக முதலாவதாக ஆராதனையின் பாடல், இரண்டாவதாக அனைவருக்குமான பாடல், மூன்றாவதாக அருட்பணியின் பாடல், நான்காவதாக அர்ப்பணத்தின் பாடல், ஐந்தாவதாக பார்க்கும் பொழுது அந்திய காலத்திற்கு அடுத்த பாடல், பிற்காலத்துக்கு அடுத்த பாடல், நம்முடைய வாழ்க்கையின் இறுதிக்கு நேராக நம்மை அழைத்து செல்லும் பாடல். அது மட்டுமல்ல, ஆண்டவருடைய வருகை சார்ந்த பாடல். ஆண்டவருடைய ராஜ்யம் ஸ்தாபிக்கப்பட இருக்கிறது, அவருடைய ராஜ்யத்தை ஒட்டிய அவருடைய ராஜ்யம் சார்ந்த பாடல் இந்த பாடல் என்று சொன்னாலும் அந்த கூற்று மிகையாகாது. 10ஆம் வசனம் பாருங்கள். எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்களை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கினீர், நாங்கள் பூமியிலே அரசாளுவோம் என்று புதிய பாட்டை பாடினார்கள். இப்போ இப்படி இருக்கிறோம், சாதாரணமாக இருக்கிறோம், கொஞ்ச காலத்துல நாங்கள் பூமியையே அரசாளுவோம். கடைசி வசனம் பாருங்க. அதற்கு 4 ஜீவன்களும் ஆமென் என்று சொல்லின. 24 மூப்பர்களும் வணக்கமாய் விழுந்து சதா காலங்களிலும், இன்று மட்டுமல்ல நாளை மட்டுமல்ல என்றும் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவரை தொழுது கொண்டார்கள். எல்லா காலத்திற்குமான பாடல், வருகை சார்ந்த பாடல், அந்திய காலத்திற்கு அடுத்த பாடல் என்று சொல்லி இந்த பாடலை குறித்து நாம் பார்க்கிறோம். ஆண்டவருடைய சமூகத்திலே கர்த்தருடைய ஜெபத்தை நாம் சொல்லும் பொழுது உம்முடைய ராஜ்யம் வருவதாக என்று சொல்கிறோமே, ஆண்டவரை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் பொழுது ராஜ்யம் உள்ளே. அதே வேளையிலே ஆண்டவருடைய ராஜ்யம் இரண்டாம் வருகையில வரும் பொழுது அந்த ராஜ்யத்திலே எடுத்துக்கொள்ளப்படக்கூடிய தகுதி உள்ளவர்களாக இந்த உலகத்திலே ஜீவிக்க வேண்டும். அவர் வருவார், வையகத்தை நடுத்தீர்க்க வருவார், 1000 வருஷ அரசாட்சி இந்த உலகத்திலே செய்வார். அதற்கெல்லாம் ஆயத்தத்தோடு அந்த ஆட்சியிலே பங்கு பெறத்தக்கதாக ஆண்டவருக்கு நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்க வேண்டும்.
சும்மா எல்லாரும் எடுத்துக்கொள்ளப்பட மாட்டார்கள். சும்மா எல்லாரும் 1000 வருஷ அரசாட்சியிலே பங்கு பெற மாட்டார்கள். பாவத்திலிருந்து மனம் திரும்பி கிறிஸ்து சிலுவையிலே முடித்து வைத்த ரட்சிப்பை விசுவாசத்தோடு வாழ்க்கையிலே பெற்றுக்கொண்டு அவருடைய சித்தத்தின் நடுவிலே ஜீவிக்க, கனி கொடுத்து வாழ, பரிசுத்தத்தோடு திகழ நம்மை ஒப்புக் கொடுக்கும் பொழுது நிச்சயமாக இந்த பாடலை பாட நாம் தகுதி உள்ளவர்கள். பரலோக ராஜ்யத்திற்கு ஆயத்தமாக நாம் விளங்குகிறோம் என்பது பொருளாகும். கண்களை மூடுவோம், கர்த்தரை பார்ப்போம். அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய வசனங்களை ஆராயவும் எங்கள் வாழ்க்கையை ஆராயவும் உம்முடைய சந்நிதியிலே எங்களை வழிநடத்தினீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. வெளிப்படுத்தும் விசேஷத்திலே ஒரு புதிய பாடலை குறித்து நாங்கள் பார்த்தோம் சுவாமி. அது ஆராதனையின் பாடலாக இருக்கிறது, அனைவருக்குமான பாடலாக இருக்கிறது, அருட்பணியின் பாடலாக விளங்குகிறது, அர்ப்பணத்தின் பாடலாக திகழ்கிறது. அது மட்டுமல்ல, நாங்கள் ஒரு காலத்திலே ஆண்டவரோடு சேர்ந்து இந்த உலகை அரசாளக்கூடிய அளவிலே இது அரசாட்சியின் பாடலாகவும் அமைகிறது ஆண்டவரே. எனவே இந்த பாடலை பாடுவதற்கு நாங்கள் தகுதி உள்ளவர்களாக இருக்கத்தக்கதாக எங்களை உமக்கு சொந்தமாக்குகிறோம், உம்மை எங்களுக்கு சொந்தமாக்குகிறோம். பாவங்களிலிருந்து மனம் திரும்பி நீர் முடித்து வைத்த ரட்சிப்பை விசுவாசத்தோடு வாழ்க்கையிலே நாங்கள் பெற்றுக்கொண்டு உம்முடைய சித்தத்தின் நடுவிலே ஜீவிக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.